வெளியே வர்றேன். என்னடா எண்பது வயசு கிழமை எப்படி துடிச்சிடப்பறா? வருவேன் வருவேன் வருவேன், வெளியே வருகிறேன். எப்போதுன்னா வருவேன், நடந்தே மீண்டும் இளமையாக வருவேன். உலக மக்களுக்காக வந்திருக்கிறேன். இது ஆவலையை அனுப்பிச்சிருக்கான் முருகன். முருகன் என்னை பேச வைக்கிறான். நான் கலையில் கேட்போது என் சிந்தை செயல் சொல் நீயை சார்ந்திருந்து பேச வேண்டும். நான் கேட்பேன், விஷ சிந்துகளாலும் துஷ்ட சிந்துகளாலும் பேய் பூதகணங்களாலும் கயவர்களாலும் பகையவர்களாலும் வஞ்சகர்களாலும் அரசாங்கத்தாலும் வேறு எந்த வகையிலும் இடையூறு வரக்கூடாது எனக்கு அப்படி கேட்பேன் முருகனை. பிறகு நான் கனவிலும் பிற உயிருக்கு தீங்கு செய்யக்கூடாது. ஏன் கனவிலும் பிற உயிர்களுக்கு தீங்கு செய்யக்கூடாது? எப்போ இப்படி வேண்டுகோள் அவ அதில் கனவிலும் பிற உயிர்களுக்கு நான் தீங்கு செய்யக்கூடாது. எல்லா உயிர் என்ன உயிர் போல் என்ன வேண்டும் நினைக்கிறான். இப்போ ஒரு வேண்டுகோள் என்னடா, எல்லா உயிர்களும் என்ன உயிர் போல் என்ன வேண்டும். அப்போ கனவிலும் பிற உயிருக்கு தீங்கு செய்யக்கூடாது என்று சொன்னால் அவருடைய சிந்தை எப்படி இருக்கும்? அதான் முருகன் எனக்கு கொடுத்த அறிவு. எனக்கு கொடுத்த அறிவு அதுதான். நான் வெளியே வந்தால் தாய்மை கொடுத்தோடு வருவேன். என்னை கல்லால் அடித்தாலும் சரி, சொல்லால் அடித்தாலும் சரி, வில்லால் அடித்தாலும் சரி, தாங்கிக் கொள்வேன். அந்த பக்குவம் வர வரையும் என்னை விட மாட்டான். முன்ன கோகாரம் இந்த முன்னெல்லாம். ஆனால் எங்கள் குடும்பம் வந்து ரொம்ப பண்புள்ள குடும்பம். கொஞ்சம் சிந்திச்சா தெரியும் உங்களுக்கு. எங்கள் அப்பா அடியாள், நான் அடியார், அவர் அடியார் இருந்தார். இப்போ நான் அடியாளாக இருக்கிறேன், அல்ல அடியாராக இருக்கிறேன். ஆனால் எங்கள் அப்பா அடியார் இருந்தார், அடியார். ஆக அந்த குடும்பத்தை ஏயா பிறக்க முருகா என்ன எப்படி ஒரு மூர்க்கத்தனமான குடும்பத்தை பிறக்க வச்சேன்னு. அடே ஒரு சில பேர் மூசியை முறுக்குவாண்டா, அந்த பயம் உனக்கு வரக்கூடாது இல்லையா? ஒரு மென்மையான குடும்பத்தில் பிறந்தேன்னா அப்படின்னா பயப்படுவேன். ஐயே அந்த குடும்பத்தை பிறக்க வச்சிடலாம். மூர்க்கத்தனமான குடும்பத்தை பிறந்த நோக்கம் யாராவது மீசை முறுக்குனா பேசி விளையாட்டு பிள்ளை பேசியிருக்கிறார். ஏன்னா மீசை முறுக்குறா விளையாட்டு பிள்ளை மாதிரி பேசுகிறானா. அப்போ அவரை கண்டு அஞ்சா நெஞ்சம் எங்களுக்கு கூட்டு. அதுக்காக தான் கீழ்த்தரமான ஒரு மூர்க்கத்தனமான குடும்பத்தை பிறந்த நோக்கமே ஒரு அச்சம் வரக்கூடாது. எதையும் கண்டு அஞ்சா நெஞ்சம் என்ன. அதுக்காக வீர அது வந்து மூர்க்கத்தனம் இல்லை, அஞ்சா நெஞ்சம் அந்த வாய்ப்பு எனக்கு தான். எங்கெல்லாம் அது முறைச்சி மீசை முடிச்சுன்னா சரி விளையாட்டு பிள்ளை எதை பேசிக்கிறேன்னு சார். என்னடா இது விளையாட்டு பிள்ளை மீசை முறுக்குறான் முறைச்சி பார்க்குறான்னா அவன் கிடக்கிற விளையாட்டு பிள்ளை, சின்ன பிள்ளை, அவன் கைப்பிள்ளை சொல். மூர்க்கத்தனமானவன் எதையும் செய்வான், கொலகார பாவின்னா அவன் தாண்டா எங்களுக்கு விளையாட்டு பிள்ளைடாவே. ஏடா கொலகாரவன், ஏடா தீவிரவாதி. இந்த உலகத்தில் இப்போ சொல்ல கேட்டுங்க, தீவிரவாதம் அழிக்கப்படும். இல்லை இல்லை இல்லை, அடக்கப்படும். பண்பு.